தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil பதினான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேர்வு எண் பத்து, அலகு ரெண்டு, அகநூல்கள் புறநூல்கள். இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே எட்டு தொகையிலும் இருக்கும், பத்து பாட்டுலையும் இருக்கும், பதினேழு கீழ்கணக்குலையும் இருக்குங்க. இதுக்கு நான் அதிகமாக பதினேழு கீழ்கணக்குல பின்பகுதியில் முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அடுத்து நாளை தேர்வு பார்த்தோம் அப்படின்னா இறுதியான தேர்வு அலகு ரெண்டில், அதுலேயும் அகநூலின் சிறப்புகள் பற்றி தான் பேசுவோம். அப்போ ஓவரால் முழுமையாக எட்டு தொகை பத்து பாட்டுக்கு போயிடலாங்க. அப்போ நாளை பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அலகு ரெண்டு முடியுது. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அலகு ஒன்றும் அலகு ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ரிவிஷன் நடக்கும், ஒரு தேர்வு. இன்னைக்கு வினா எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பார்த்துங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அலகு ரெண்டு அகநூல்களில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வினாக்கள் எடுத்திருக்கோம், அதை நம்ம பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் எவை? திரிகடுகம், ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. எது எது வருதுன்னு பாருங்கள். வினா எண் இரண்டு, சரியான இணையை தேர்வு செய்க. கற்றலின் கேட்டலே நன்று, திரிகடுகம். அணியெல்லாம் ஆடையின் பின், பழமொழி நானூறு. நூலும் தன் வாயால் கெடும், ஆசாரக்கோவை. இவை அனைத்தும். சரிங்களா? வினா எண் மூன்று, தோல் கன்றை காட்டி தோல் கன்றை காட்டி பசுவில் பால் கறக்கும் பால் கறப்பது கொடியது என்று கூறிய நூல். பால் கறக்கும் தன்மை தன்மை கொடியது என்று கூறிய நூல் இது. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஆசாரக்கோவை, ஏலாதி. அடுத்து வினா எண் நான்கு, பொறுத்துக. இல்லறவியல், அங்கவியல், கற்பியல், குடியியல். அதற்கு இணையாக இங்கே அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை வச்சு நம்ம பொருத்தலாம். திருக்குறள் சார்ந்த ஒரு வினா. மூணு நாலு ரெண்டு ஒன்று, மூணு நான்கு ஒன்று ரெண்டு, மூ நான்கு மூணு இரண்டு ஒன்று, மூணு ரெண்டு நான்கு ஒன்று. எதுன்னு பொறுத்துங்க. வினா எண் ஐந்து, தவறான இணையை தேர்வு செய்க. வள்ளுவர் வா சுபமாணிக்கம், வாழும் வள்ளுவம் வாசை குழந்தைசாமி, திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர், திருக்குறள் நடையியல் க அப்பாதுரையார். இதில் எது தவறு என்பதை நீங்கள் சுட்டிக்காமிங்க. வினாயன் ஆறு, திருக்குறள் மொழிபெயர்ப்பு செய்தவர்கள். எந்தெந்த மொழியில் யார் மொழிபெயர்ப்பு செய்தாங்க? வடமொழி யார், திரு ஜெர்மன் யார், பிரெஞ்சு யார், தெலுங்கு யார்? அதுக்கு ஆசிரியர் வைத்தியநாத பிள்ளை, அப்பா தீட்சிதர், ஏரியல் கிரால் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் விடை குறிப்பு எதுன்னு முடிவு பண்ணுங்கள். வினாயன் ஏழு, கூற்று ஒன்று, ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல் ஆசாரக்கோவை. ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல் ஆசாரக்கோவை. கூற்று இரண்டு, ஆசாரக்கோவை ஆசிரியர் முன்றுறை அரையனார். கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. கூற்று ஒன்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, கூற்று ஒன்று ரெண்டு தவறு. எதன் முடிவு பண்ணுங்க. அடுத்த மூன்றுமே ஒரு நூற்பா மாதிரி தாங்க. வினாயன் எட்டு, சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்றெண்ணி பிணைமான் இனிதி உண்ண வேண்டி கலைமாந்தன் இப்படி ஒரு பாடல் போகும். அது எந்த நூலின் நூற்பா? ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணை இவற்றை எழுதுவும் இல்லை.
வினாயன் ஒன்பது, மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வர்களுக்கு புதல்வர்களுக்கு விளக்கம் கல்வி, கல்விக்கு விளக்கம் புகழ்சார் உணர்வு. இது ஒழுக்கம் சார்ந்த ஒரு பகுதி. இதில் இந்த நூற்பா எந்த நூ எந்த பாடப்பகுதியில் இருக்குது? இனிவை நாற்பது, நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது. வினாயன் பத்து, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மாங்கே பசியுமாம் தொல் உலகில். இது ஒரு முக்கியமான நூற்பா தான். இந்த நூற்பா எந்த பாடலில் இருக்குன்னு பாருங்கள். ஆத்திசூடி, மூதுரை, கொன்றை வேந்தன், நல்வழி. வினாயன் பத்துமே முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் விடை குறிப்பை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விடை ஆன்சர் பாருங்கள். வினாயன் ஒன்றுக்கான விடை, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்கோம். சரிங்களா? திரிகடுகம் மருந்தால் பெயர் பெற்றது தான். ஆசாரக்கோவையும் மருந்தால் பெயர் பெற்ற நூல் தான். ஏலாதியும் மருந்தால் பெயர் பெற்றது. அப்போ சிறுபஞ்ச மூலம் மட்டும் கிடையாது. அப்போ மூன்று நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மன்னிக்கணும், திரிகடுகம் மருந்தால் பெயர் பெற்ற நூல், ஆசாரக்கோவை மருந்தால் பெயர் பெறாத ஒரு நூல், சிறுபஞ்ச மூலம் ஆஸ் மருந்தால் பெயர் பெற்ற ஒரு நூல், ஏலாதியும் மருந்தால் பெயர் பெற்ற. இப்போ விடை குறிப்பு நம்ம இதில் பார்த்தோம் அப்படின்னா என்ன எப்படி கொடுத்துருன்னு பார்க்கலாம். இந்த மூன்று நூல்களில் ஆசாரக்கோவை மட்டும்தான் வராது, மீதி மூன்றுமே வரும். இப்போ விடை ஒன்று பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டு வருமா? வராது. அப்போ இந்த விடை கிடையாது. அடுத்து பாருங்கள், ரெண்டு மூணு நாலு, இதுலேயும் ரெண்டு வராது, அப்போ இதுவும் கிடையாது. அடுத்து பாருங்கள், மூன்று நான்கு ஒன்று, சிறுபஞ்ச மூலம் வரும், ஏலாதி வரும், திரிகடுகம் வரும். ஆக இது வரலாம். அடுத்து நாலாவதும் பார்த்துடலாம். அதில் ரெண்டு இருக்குது, ரெண்டு வந்தால் கிடையவே கிடையாது. அப்போ விடை குறிப்பு இ மூன்று நான்கு ஒன்று. இப்படி முடிவு பண்ணுங்கள். பதினேழு கணக்கு பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் மூன்று நூல்கள். அது என்னென்ன அப்படின்னா சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம், ஏலாதி, அவ்வளோதான். இரண்டு, சரியான இணையை தேர்வு செய்க. கற்றலின் கேட்டலே நன்று. சரிங்களா? அது திரிகடுகமா என்பதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அணியெல்லாம் ஆடையின் பின் பழமொழி நானூறான்னு பாருங்கள். நுணலும் தன் வாயால் கெடும் என்பதும் பாருங்கள். இது விவேனத்துவான்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் விடை சொல்லிடுறேன். இதை எது சரி அப்படின்னா இந்த மூன்று கூட்டுமே பழமொழி நானூறு வரும். கற்றலின் கேட்டலை நன்றும் சரி, அணியெல்லாம் ஆடையின் பின்னும் சரி, நுணலும் தன் வாயால் கெடும் என்பதும், இது மூன்றுமே பழமொழி நானூறின் கூற்று. அப்போ எது மட்டும் சரி அப்படின்னா விடை குறிப்பு நெடில் ஆ, சரியான இணை மட்டும் கேட்டுங்க. அப்போ இங்கே ரெண்டு ஆசிரியர் நூல் பேர் தப்பாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? முடிவு பண்ணிக்கங்க. வினாயன் மூன்று, தோல் கன்றை காட்டி பசுவில் பால் கறக்கும் தன்மை கொடியது என்று கூறிய நூல் பார்த்தோம் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம்தான். இது எப்படின்னா ஒரு மாடு கன்றை ஈனும், அந்த கன்று ஒரு சில நாட்களிலோ மாதங்களிலோ இறந்து போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த கன்றினோட தோலை உரித்து ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு பால் கறப்பாங்க. சில கிராமப்புறங்களில் பார்க்க முடியும். அது இன்னமும் நடக்கிறது. அது மாதிரி கறப்பது என்பது ரொம்ப ரொம்ப கூடிய அந்த கன்றை அந்த மாடு என்ன பண்ணுங்க, அந்த தன்னோட கன்று நினச்சே இது பண்ணிகிட்டு இருக்கும். அது ரொம்ப தவறான ஒரு செயல். சிறுபஞ்ச மூலம் அது. அந்த நூலை அந்த செயலை குறிக்கும் நூல் சிறுபஞ்ச மூலம். வினாயன் நான்கு, பொறுத்துக.
ஒவ்வொரு இயல் கொடுக்கப்பட்டிருக்கு, உட்பிரிவு கொடுக்கப்பட்டிருக்கு, அது என்னென்னு பார்க்கலாம். இல்லறவியலுக்கு பார்த்தோம் அப்படின்னா இல்லறவியலில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னா இருபது. அடுத்து அங்கவியலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, கற்பியலில் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு, குடியியலில் பதிமூணு. எல்லா அதிகாரமும் கலந்துருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், எண்பத்தி மூன்றுமே ஒன்று எடுத்திருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துங்க. விடை குறிப்பு மூன்று நான்கு இரண்டு ஒன்று. வினாயன் ஐந்து, தவறான இணையை தேர்வு செய்ய. வள்ளுவத்தை பாராட்டி, வள்ளுவ திருக்குறளை பாராட்டி ஒவ்வொரு நூலும் இவங்க எழுதியிருப்பாங்க. திருவள்ளுவர் மலை போன்று திருவள்ளுவர் திருக்குறளின் பெருமையை குறிப்பது போல வள்ளுவர் எழு வள்ளுவர் அப்படின்னு சொல்லி வாசுபமாணிக்கம் எழுதினா அது சரிதான். வாழுவும் வள்ளுவம் எழுந்து வாசை குழந்தை சமையல் அதுவும் சரிதான். திருக்குறள் உரைவளம்னு சொல்லி தண்டபாணி தேசிகர் எழுதினா அதுவும் சரிதான். அப்போ திருக்குறள் நடையியல் என்று எழுதியது, நடையியல்னு ஒரு நூல் எழுதினாங்க. கா அப்பாதுரை எழுதப்படலை. அவர் எழுதுனது யார் அப்படின்னா இ சுந்தரமூர்த்தி, அவர் தான் எழுதினார். அப்போ தவறான இணை நெடில் ஈ பார்த்துங்க. வினாயன் ஆறு, திருக்குறள் மொழிபெயர்ப்பு செய்தவர்கள். பல பேர் பல மொழிகளை மொழிபெயர்ப்பு செய்திருக்காங்க. இங்கே இந்த நான்கு மொழி கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன பொறுத்தலாம். வடமொழியில் எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வடமொழியில் எழுதியவர் அப்பா தீட்சிதர். ஜெர்மன் மொழி பார்த்தீங்க அப்படின்னா கிரால், ஜெர்மன் மொழி கிரால். பிரெஞ்சு மொழி யாருன்னா ஏரியல், நேருக்கு நேராக கொடுத்துருக்கேன். தெலுங்கு யார் அப்படின்னா வைத்தியநாத பிள்ளை. அப்போ விடை குறிப்பு ரெண்டு நான்கு மூன்று ஒன்று, நெடில் ஆ. வினாயன் ஏழு, கூற்று ஒன்று, ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல் ஆசாரக்கோவை. மிகச் சரியானதுங்க, சரிதான். கூற்று இரண்டு பாருங்க, ஆசாரக்கோவையினோட ஆசிரியர் முன்றுறை அரையனார் கிடையாதுங்க, பெருவாயின் முள்ளியார் வருவாங்க. அப்போ அது தவறு. விடை குறிப்பு ஆ, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. வினாயன் எட்டு, சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்றெண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி. இந்த ஆண்மான் பெண்மான் தண்ணி குடிக்க போவோம், அப்போ அது குடிக்க இது குடிக்க சொல்கிற ஆண்மானும் குடிக்காது பெண்மானும் குடிக்காது அந்த ஒரு கருப்பாடலுங்க. இது எந்த எல்லாத்துக்கும் இது தெரியும். ஆனால் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது முக்கிய முக்கியம். எட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தினை ஐம்பதுல இடம்பெற்றிருக்கு இந்த இந்த நூற்பா, ஐந்தினை ஐம்பது. வினாயன் ஒன்பது, மனைக்கு விளக்கம் அளவால், அந்த மணவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வர் விளக்கம் கல்வி, கல்விக்கு விளக்கம் புகழ். இது கூறப்பட்டுள்ள நூற்பா எது என்பது எல்லாருக்குமே பொருள் தெரியும். நான்கு மணியான கருத்துக்களை கூறும் இலக்கியம் எதுனா நான்மணிக்கடிகை. அந்த செய்தி தான் இது, நான்மணிக்கடிகை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு வாங்கிய புசியமாம் தொல்லுலகில். இதுவுமே எல்லாருக்குமே தெரியும். இப்போ மிகப்பெரிய ஒரு நூற்பா, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நூற்பா. ஆனால் எந்த நூல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூதுரை. சரிங்களா? பத்து வினாக்களுக்கு எத்தனை வினா சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நிச்சயமாக அதை நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். மீண்டும் நாளைக்கு அலகு ரெண்டில் இறுதி டாபிக் வரும், அதில் நாங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.